வணக்கம். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதை பார்க்க இருக்கிறோம். புரட்டாசி மாதம் புதன்கிழமை பிறக்கிறது. சூரியன் கன்னி ராசிக்கு போகிறார். 3 ராசிகளுக்கு அதிக உதவிகளை செய்வார். ஒரு ராசிக்கு கொஞ்சம் குறைவான ஆனால் நிறைய உதவிகளை செய்வார். உதவி பெறுகிற ராசிகள் கடகம், மேஷம், விருச்சிகம், தனுசு. இந்த 4 ராசிகளுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்வார் சூரியன் இந்த புரட்டாசி மாதம் முழுக்க என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது பார்க்கலாம் rasi palan. மேஷராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தேடி தரும் உறுதி. உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாதம் முழுக்க சூரியன் எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைக்கிறார். இன்றும் நல்ல நாள். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. சூரியனுக்கு விநாயகருக்கும் தீபம் காட்டிடணும் வசதிப்பட்ட நேரத்தில். ஏழை எளியவங்களுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு கோதுமை கொடுங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் ஒன்று படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை அதிகம். துரோகம் செய்ய காத்திருக்கிறார்கள். பிரார்த்தனை பண்ணினா தப்பிச்சுக்கலாம். பண விஷயத்தில் கவனம். அனுகூலமான எண் 2, தெற்கு, வெள்ளை. கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சூரியனுக்கு தீபம் காட்டணும். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுறணும். மனசுக்குள்ள காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கத்ருவே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடணும். ஓம் சேர்த்திக்கணும் முன்னாடி. இதனால் நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு தயவு செய்து சாப்பிட கொடுங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்குது, கோயிலிருந்து படித்து பாருங்கள், செல்ஃபோன்லேயே இருக்குது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. மிதுன ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க. உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உயர்வை தரும், உறுதி. அனுகூலமான எண் 7, 4, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியனுக்கு விநாயகருக்கும் தீபம் காட்டிடணும் வசதிப்பட்ட நேரத்தில். ஏழை எளியவங்களுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு கோதுமை கொடுங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் ஒன்று படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, இந்த புரட்டாசி மாதம் முழுக்க சூரியன் உதவி செய்கிற 4 4 ராசிகளில் உங்களது ஒன்று சூப்பர். புரட்டாசி மாதத்துக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னா சிறப்பாக இல்லை. தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், பயம் அதிகமாக இருக்குது. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 4, தெற்கு, மஞ்சள். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுறணும். மனசுக்குள்ளே காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கத்ருவே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடணும். ஓம் சேர்த்திக்கணும் முன்னாடி. இதனால் நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு தயவு செய்து சாப்பிட கொடுங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்குது, கோயிலிருந்து படித்து பாருங்கள், செல்ஃபோன்லேயே இருக்குது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், அலட்டல், கர்வம் அதிகம். பிரார்த்தனை பண்ணினா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 4, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுறணும். மனசுக்குள்ள காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கத்ருவே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடணும். ஓம் சேர்த்திக்கணும் முன்னாடி. இதனால் நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு தயவு செய்து சாப்பிட கொடுங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்குது, கோயிலிருந்து படித்து பாருங்கள், செல்ஃபோன்லேயே இருக்குது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. கன்னிராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம் 3 நட்சத்திரத்திற்கும் உயர்வை தரும். அனுகூலமான எண் 6, 7, தெற்கு மேற்கு, சிவப்பு மஞ்சள். சூரியனுக்கு விநாயகருக்கும் தீபம் காட்டிடணும் வசதிப்பட்ட நேரத்தில். ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு கோதுமை கொடுங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் ஒன்று படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை. 3 நட்சத்திரத்துக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, வழக்கமான வேலைகள் மட்டும். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கும் சூரியனுக்கும் தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெய்யோன் வெண்முரசு புத்தகத்தில் ஒரு பகுதி வெய்யோன், அதை படித்து பாருங்கள். கோயிலிருந்து படிங்க, நல்லது. ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. கோதுமை சம்மந்தப்பட்ட உணவு கொடுக்கறது நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது வராது, வெற்றி வருதோ இல்லையோ தோல்வி வராது. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சூப்பரோ சூப்பர். அதுக்கப்புறம் சந்திராஷ்டிரமத்தோடைய பாதிப்பு ஆரம்பிக்குது. எனவே கவனம். சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அனுகூலமான எண் தெற்கு வெள்ளை 2. அதுக்கப்புறம் அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் கவனம், முக்கிய முடிவு கூடாது. சந்திராஷ்டிரமத்தினுடைய பாதிப்பு ஆரம்பிக்கிறது. திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாளும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். 3 நட்சத்திரத்துக்கும் கேட்டை, அனுஷம், இது விசாகம் 4. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கும் சூரியனுக்கும் தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெய்யோன் வெண்முரசு புத்தகத்தில் ஒரு பகுதி வெய்யோன், அதை படித்து பாருங்கள். கோயிலிருந்து படிங்க, நல்லது. ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. கோதுமை சம்மந்தப்பட்ட உணவு கொடுக்கறது நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது வராது, வெற்றி வருதோ இல்லையோ தோல்வி வராது.
தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பெரிய பலமான பெருந்தன்மை, அறிவு, புத்தி ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 7 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. வழக்கம் போல் சூரியனுக்கு விநாயகருக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லணும். ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழை எளியவங்களுக்கு கோதுமை சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். சந்தோஷம், பிரமாதம், வெற்றி. அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. வழக்கம் போல் சூரியனுக்கு விநாயகருக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லணும். ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழை எளியவங்களுக்கு கோதுமை சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கர்வம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கும் சூரியனுக்கும் தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெய்யோன் வெண்முரசு புத்தகத்தில் ஒரு பகுதி வெய்யோன், அதை படித்து பாருங்கள். கோயிலிருந்து படிங்க, நல்லது. ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. கோதுமை சம்மந்தப்பட்ட உணவு கொடுக்கறது நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது வராது, வெற்றி வருதோ இல்லையோ தோல்வி வராது. மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, பிரமாதமான முன்னேற்றம், நல்ல நாள். அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. வழக்கம் போல் சூரியனுக்கு விநாயகருக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லணும். ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழை எளியவங்களுக்கு கோதுமை சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.